நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த கேபியான் ஸ்ட்ரக்சர். கேபியான் ஸ்ட்ரக்சர் வந்து வரக்கூடிய தண்ணியை வேகத்தை குறைச்சி அதில் வரக்கூடிய குப்பைகளெல்லாம் ஃபில்டர் செய்து அதை மெதுவாக பின்பக்கத்தை நல்லா ரிலீஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ பாருங்கள், இப்போது இந்த இடமெல்லாம் கிரவுண்ட் வாட்டர் இங்கே தான் இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் வெல் இருக்குது. அது ஃபில் ஆகிடுது. அது ஃபில் ஆகிட்டு அடுத்து வெளியில் போகுது. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ரீசார்ஜ் வெல்லில் ரீசார்ஜ் ஆகிறத பார்க்கலாம். அங்கே பாருங்கள், தண்ணி அந்த ரீசார்ஜ் வெல்லுக்குள்ளே அப்படியே மெல்ல இறங்கி ஊடுருவி கிரவுண்ட் வாட்டராக மாறுறதையும் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு வெல்லும் நிறைஞ்சி. ஸோ இந்த மாதிரி தண்ணியை வேகத்தை குறைச்சி அந்த ரீசார்ஜ் வெல் ஃபில் பண்ணுறது தான் இந்த Naganadhi மாடலின் ஸ்பெஷல் அம்சம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு அம்சம்னா வேகத்தை குறைச்சி கிரவுண்ட் வாட்டரை இன்க்ரீஸ் பண்ணி மீதிய தண்ணியை வெளியில் அனுப்புறது. போல் இருக்கக்கூடிய அடுத்த ஸ்ட்ரக்சர் இது.